கரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, செல்வ முத்துக்குமார சுவாமி கரோகரா. நரசிங்கபுரம் கிராமத்தில் காலை வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கு செல்வ முத்துக்குமார சுவாமிக்கு காலையில் பால் குடம் எடுத்து பால் அபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மதியம் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இப்போது மாலை ஆறு முப்பது மணி அளவில் பூஜை நடந்த அலங்காரம் முடிந்து பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. பூஜை முடிந்தவுடன் சுவாமி திருவீதி திருவீதி உலா நடைபெற உள்ளது.
தீபாராதனை அனைவரும் விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு விரதம் இருந்து இந்த முருகப்பெருமான் தைப்பூசத்தை மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகையால் ஸ்ரீ முருகப்பெருமான் தைப்பூச நாயகன் அழைக்கப்படும் தமிழ் கடவுள் முத்தமிழ் முருகனுக்கு இன்று தைப்பூச திருவிழா முன்னிட்டு எங்கள் முருகனுக்கு, சுக்கிர சிங்கார வேலனுக்கு, வயலூர் முருகனுக்கு.
வணக்கத்துடன் இன்றைய பக்தி செய்திகள் வாசிப்பது ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அம்மூர் பேரூராட்சியில் உள்ள நரசிங்கபுரம் கிராமத்தில் இன்று தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு நரசிங்கபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ விநாயகப் பெருமான் ஆலயத்தில் காலையில் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம் போன்ற பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து அலங்காரம் நடந்து முடிந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த தைப்பூச பெருவிழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் காலையில் அபிஷேகங்கள் முடிந்து ஆராதனை முடிந்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மதிய நேரத்தில் மகா அன்னதானம் அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும், குறிப்பாக நரசிங்கபுரம் கிராமத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் அன்னதானத்தை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மாலையில் ஸ்ரீ வள்ளியம்மை, ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ தெய்வ யானை ஆகிய தெய்வங்களை இன்று தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பூ அலங்காரத்தில் மகா அலங்காரம் செய்து பின்பு நரசிங்கபுரம் கிராமம் முழுவதும் திருவீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த அற்புதமான விழாவை ஸ்ரீ முருகப்பெருமானின் ஆறுபடை வீடு பக்தர்கள் அதனுடைய பொறுப்பாளர்கள் இணைந்து சிறப்பாக இந்த விழாவை செய்தார்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. பக்தி செய்திக்காக நரசிங்கபுரம் கிராமத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.